அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்க, இஎம்பிஎஸ்ங்கிற சென்ட்ரல் மத்திய அரசினுடைய திட்டம், அதாவது பிரத பிரதம மந்திரியின் திட்டம். இந்த திட்டம் என்னன்னு கேட்குறீங்க, எலக்ட்ரிக்கல் மொபிலிட்டி ப்ரமோஷன் ஸ்கீம் அப்படிங்கிறது பேர். அதாவது கனரக உற்பத்தி செய்ய கனரக தொழிலில் இருக்கிற அந்த இதெல்லாம் இயந்திரங்கள், இந்த மோட்டார் வாகனங்கள்லாம் அதிக விற்பனையை வந்து அதிகரிக்கணுங்கிறதுக்கோசரம் இது கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு பட்ஜெட் வந்து ஐநூறு கோடி. இது வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு தான் வேலிடு. அதன் கீழே தான் பெண்களுக்கு முக்கியத்துவமாக அவங்களை ஊக்குவிக்கும் விதமாக ரெண்டு சக்கர வாகனமும் மூணு சக்கர வாகனமாக ஆட்டோ போன்றவற்றை வாங்கி கொடுத்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உருவாக்கணுங்கிறது, உயர்த்தணுங்கிறது வந்து எண்ணத்தோட உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஐநூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டு இஎம்பிஎஸ். நாங்கள் போய் சொல்லலை, நீங்கள் கூகுளில் டைப் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி என்ன ஒரு செய்தி வருது எல்லா நியூஸ்லேயும், அதாவது தமிழக அரசு சில மகளிருக்கு இலவச ஒரு மானியம் ஒரு லட்சம் ரூபாய் மானியத்தில் ஆட்டோவை கொடுத்து பிங்க் கலர் வச்சு அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு உதவி பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஏங்க இது மத்திய அரசினுடைய திட்டம், நாங்கள் சொல்லலை. தயவுசெய்து இந்த திட்டத்தை போட்டு பாருங்கள், அப்போ உண்மையாக தெரியும். இஎம்பிஎஸ் அது தெரிஞ்ச எனக்கு உண்மையான திட்டம் தான். அதில் ஒரு லட்சம் ரூபாய் மானியம் இருக்குது. இதுதான் உண்மை. தமிழக அரசு வந்து மத்திய அரசினுடைய திட்டங்கள் அனைத்தையும் அந்தந்த மாநில அரசுகள் வழியாக செயல்படுத்த முடியும். அது இறையாண்மையினுடைய அடிப்படை தத்துவம். அப்படி தான் நடந்திருக்கு. இதை தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. இது வந்து மத்திய அரசினுடைய திட்டம். மத்திய பிர மாண்பு பாரத பிரதமர் பெண்களுடைய ஆதாரத்தை, வாழ்வாதாரத்தை மேலும் மேலும் உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் கொண்டு வரப்பட்டது எழுபது இருபத்தி நாலு மார்ச் மாதம் போன அமைச்சரவையில் அதுதான் நடந்தது. இதுதான் உண்மையான தத்துவம். அதனால் இந்த எலக்ட்ரிக்கல் இப்போ நீங்கள் கொடுத்துருக்கிற ஆட்டோக்களாகட்டும், இதை தாண்டி நீங்கள் டூ வீலர் கூட வாங்கலாம். இதை போய் எந்த பேங்க்கில் விசாரித்தாலும் இந்த ஸ்கீமில் நீங்கள் வாங்குறதுக்கான முகாந்திரங்கள் இருக்குது. இது வழியாக வாங்கணும் அவசியமே இல்லை. நீங்கள் பே இந்த அரசுடைமையாக்கப்பட்ட பேங்க்குகளை போங்க, அங்கே அப்ளிகேஷனை கேளுங்க. இந்த மாதிரி நாங்கள் ஒரு விமன்கள் நாங்கள் இந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னு சொன்னால் தருவாங்க. அதை அப்ளை பண்ணி வாங்குங்க. இதுதான் உண்மை. நன்றி, வணக்கம். இஎம்பிஎஸ்ங்கிற சென்ட்ரல் மத்திய அரசினுடைய திட்டம், அதாவது பிரத பிரதம மந்திரியின் திட்டம். இந்த திட்டம் என்னன்னு கேட்குறீங்க, எலக்ட்ரிக்கல் மொபிலிட்டி ப்ரமோஷன் ஸ்கீம் அப்படிங்கிறது பேர். அதாவது கனரக உற்பத்தி செய்ய கனரக தொழிலில் இருக்கிற அந்த இதெல்லாம் இயந்திரங்கள், இந்த மோட்டார் வாகனங்கள்லாம் அதிக விற்பனையை வந்து அதிகரிக்கணுங்கிறதுக்கோசரம் இது கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு பட்ஜெட் வந்து ஐநூறு கோடி. இது வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு தான் வேலிடு. அதன் கீழே தான் பெண்களுக்கு முக்கியத்துவமாக அவங்களை ஊக்குவிக்கும் விதமாக ரெண்டு சக்கர வாகனமும் மூணு சக்கர வாகனமாக ஆட்டோ போன்றவற்றை வாங்கி கொடுத்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உருவாக்கணுங்கிறது, உயர்த்தணுங்கிறது வந்து எண்ணத்தோட உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஐநூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டு இஎம்பிஎஸ். நாங்கள் போய் சொல்லலை, நீங்கள் கூகுளில் டைப் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி என்ன ஒரு செய்தி வருது எல்லா நியூஸ்லேயும், அதாவது தமிழக அரசு சில மகளிருக்கு இலவச ஒரு மானியம் ஒரு லட்சம் ரூபாய் மானியத்தில் ஆட்டோவை கொடுத்து பிங்க் கலர் வச்சு அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு உதவி பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஏங்க இது மத்திய அரசினுடைய திட்டம், நாங்கள் சொல்லலை. தயவு செய்து இந்த திட்டத்தை போட்டு பாருங்கள், அப்போ உண்மையாக தெரியும். Emps அது தெரிஞ்ச எனக்கு உண்மையான திட்டம் தான். அதில் ஒரு லட்சம் ரூபாய் மானியம் இருக்குது. இதுதான் உண்மை. தமிழக அரசு வந்து மத்திய அரசினுடைய திட்டங்கள் அனைத்தையும் அந்தந்த மாநில அரசுகள் வழியாக செயல்படுத்த முடியும். அது இறையாண்மையினுடைய அடிப்படை தத்துவம். அப்படி தான் நடந்திருக்கு. இதை தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. இது வந்து மத்திய அரசினுடைய திட்டம். மத்திய பிர மாண்பு பாரத பிரதமர் பெண்களுடைய ஆதாரத்தை வாழ்வாதாரத்தை மேலும் மேலும் உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் கொண்டு வரப்பட்டது இருபது இருபத்தி நாலு மார்ச் மாதம் போன அமைச்சரவையில் அதுதான் நடந்தது. இதுதான் உண்மையான தத்துவம். அதனால் இந்த எலக்ட்ரிக்கல் இப்போ நீங்கள் கொடுத்துருக்கிற ஆட்டோக்களாகட்டும், இதை தாண்டி நீங்கள் டூ வீலர் கூட வாங்கலாம். இதை போய் எந்த பேங்க்கில் விசாரித்தாலும் இந்த ஸ்கீமில் நீங்கள் வாங்குறதுக்கான முகாந்திரங்கள் இருக்குது. இது வழியாக வாங்கணும் அவசியமே இல்லை. நீங்கள் பே இந்த அரசுடைமையாக்கப்பட்ட பேங்க்குகளை போங்க, அங்கே அப்ளிகேஷனை கேளுங்க. இந்த மாதிரி நாங்கள் ஒரு விமன்கள் நாங்கள் இந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னு சொன்னால் தருவாங்க. அதை அப்ளை பண்ணி வாங்குங்க. இதுதான் உண்மை. நன்றி, வணக்கம்.